Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர், அரசியல் ஆய்வாளர், பேச்சாளர் Trichy velusamy அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை போன்ற பலர், கட்சி சாராத பல மூத்த பத்திரிகையாளர்களை நான் பேட்டி எடுக்கும்போது, தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் பாஜக செட்பேக் கிடையாது, வட இந்தியாவிலேயே ராஜ்புத் போராட்டத்திற்கு பிறகு குஜராத்திலேயே அவங்க வந்து பெரிய அடி வாங்கிட்டாங்க. நீங்கள் நினச்ச மாதிரி அவங்க கடந்த முறை பதிமூன்று மாநிலங்களில் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்ட வெற்றி பெற்றாங்க. அந்த மகாராஷ்டிரா அப்படின்னு பல்வேறு மாநிலங்களில். இப்போ பாருங்கள், அந்த கடந்த முறை அவங்க வெற்றி பெற்ற மாநிலத்திலேயே அவங்க வந்து அந்த வெற்றி வராது இப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஆய்வுகள் வருது, நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆடாமல் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு வலதுசாரி பிஜேபி நண்பர்கள் தங்களுடைய சமூக வலைதளங்களை பறக்க விடுறாங்க. என்னன்னு போய் பார்த்தா எங்களுக்கு போட்டியே கிடையாதுயா, நாங்கள் கேண்டிடேட் இது பண்ணுறோம், காங்கிரஸ்காரன் வாபஸ் வாங்கிட்டான், ஆம் ஆத்மி வாபஸ் வாங்கிட்டான், காங்கிரஸ்காரன் கையெழுத்து போட ஆள் இல்லை, மகு பகுஜன் சமாஜ் கட்சி, சுயேட்சை யாருமே நிற்கல, பிஜேபி நின்னா அவ்வளோதான், மக்கள் வந்து எங்களை வந்து போட்டி இல்லாமலே தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படின்னு மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்கிறாங்களே, இந்த இதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க அற்ப சந்தோஷம்.
ம்
இதை நம்புகிறவங்களுக்கு ஐயோ பாவம். நான் உங்க கேட்குற கேள்வியிலேருந்தே நான் பதில் சொல்கிறேன், நான் புதுசாக ஒன்றும் சொல்லலை. காங்கிரஸ் போட்டியிடலை என்று சொல்வது முதல்ல தப்பு. காங்கிரஸ் வேட்பாளர் நீங்கள் சூரத்து தான் சொல்கிறீங்க, எனக்கு புரியுது.
ம் அதான்
நாமினேஷன் ஃபைல் பண்ணாங்க, நாமினேஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதற்கு அப்புறம் தான் இப்போ வந்து கையெழுத்து போட்டு எங்கே கையெழுத்து இல்லை யாரோ போட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாம் நான் சொல்லலாம் சரியா தப்பான்னு சொல்லுங்கள். முன்மொழிந்தவர் வழிமொழிந்தவர் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, காணோம், அதனால் அவங்க டிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இதில் என்னன்னு கேட்டால் அந்த தேர்தல் வழிமுறைகளை அந்த அதை பற்றி அடிப்படை அறிவு இல்லாதவர்கள் இதை ஒத்துக்குவாங்க. இப்போ நான் தேர்தல் நின்றுருக்கேன், தேர்தல் நீங்கள் யாரை வேணாலும் கேளுங்க. தேர்தல் அதிகாரியிடம் யாரிடம் நாமினேஷன் ஃபைல் பண்ணுமோ அப்படி ஃபைல் பண்ணுற போது முன்மொழிபவர் வழிமொழிபவர் அவர்களுக்கு முன்னால் கையெழுத்து போடணும். அந்த கையெழுத்து அவர்களது இல்லை அப்படின்னு அவங்க சொல்ற பட்சத்தில் இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது தேர்தல் அதிகாரி. அவங்க ஆளுங்களே காணா அப்படின்னா எந்த எப்படி இந்த நாமினேஷனை டிஸ்மிஸ் பண்ணுவீங்க? இது அதிகார அத்துமீறல். தேர்தல் ஆணையம் என்பது நடுநிலையோடு செயல்படவில்லை என்பதை ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கிறவர்களெல்லாம் கவலையோடு பார்க்க வேண்டிய ஒன்று. இன்னொன்று, அவங்க எங்களுக்கு போட்டி இல்லைங்கிறாங்களே, அவர்களை பார்த்து நான் ஒன்று கேட்பேன். இந்தியா நீங்கள் சொன்ன மாதிரி இந்தியாவில் பத்து பன்னெண்டு மாநிலத்தெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. இந்தியாவில் பத்தாண்டு காலங்களாக ஒரு ஆட்சியில் இருந்தாலும் நான் வெளிப்படையாக சொல்கிறேன், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், குஜராத், பீகார் இந்த அஞ்சு மாநிலத்தில் தான் எண்பது சதவீதத்துக்கு மேலான எம்பிக்கள் அவங்களுக்கு வந்தாங்க. ரைட். இப்போ அதில் நூற்றுக்கு நூறு வந்த எம்பிக்கள் வந்ததுங்கிறது ஒரு சில மாநிலம்.
அதிகபட்சம் உத்தரப்பிரதேசம் எழுபது எம்பிக்கள். இதில் அதாவது அவங்க சொந்த ஊரில் குஜராத்தில் நூற்றுக்கு நூறு அவங்க ஜெயிச்சாங்க.
ஆமாம்.
இப்போ நான் அவங்கள பார்த்து கேட்குறேன், மத்தியில் ஆள்வது பிஜேபி, மாநிலத்திலும் பிஜேபி, போன தடவை நூறு சதவீதம் ஜெயிச்சது பிஜேபி. அந்த இருபத்தெட்டு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை மத்திய இது அந்த மத்திய பாஜக கட்சி அறிவித்தது. அறிவித்ததற்கு பின்னால ஒரு நாலு நாள் கழிச்சு முதல்ல ரெண்டு வேட்பாளர்கள் எங்களுக்கு வேணாம் எங்களை ஆளை விட்டுருங்கன்னா, அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு வேட்பாளர் எனக்கு வேணாம் ஆளை விட்டுருங்கன்னா. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில சீட்டுக்காக அடிச்சுக்குவான். கொடுத்த சீட்டு வேணான்னு சொல்றான்னா அவன் என்ன பைத்தியக்காரனா? இதிலிருந்தே நீங்கள் உளவியல் ரீதியாக புரிந்து கொண்டாலே அங்கே அவனுக்கு அவ்வளவு பதட்டம் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
குஜராத்தில் அதை ஈடுகட்டத்தான் இப்படி குறுக்கோழியில இந்த சில ஜிம்மிக்ஸ் எல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப சுலபமா. அதை போலவே எழுபது எம்பிக்களை வெற்றி பெற்ற ஊபி, அந்த ஊபியில் நீங்களே முன்னால சொன்னதை போல அந்த ஊர்ல இப்ப இல்ல, காலங்காலமாக இந்தியாவில் வாரியர்ஸ் சொல்றதே போர்க்குணம் மிக்கவர்கள் அப்படின்றது ரஜபுத்திரர்கள்.
ராஜ்புத்.
நம்ம ரஜபுத்திரர்கள் சொல்லலாம், ராஜ்புத்துன்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த ராஜ்புத்திலே உங்களுக்கு இன்னொன்று இதையும் சேர்த்து சொன்னாதான் உங்களுக்கு முழுமையாக புரிஞ்சு கொள்ள முடியும். அவர்கள் போன முறை நூறு சதவீதம் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தாங்க. இருந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அந்த ராஜ்புத்திலிருந்து சீக்கியர்களாக மாறியவர்கள் வெஸ்டர்ன் ஊபி, அங்கதான் விவசாயம் ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய இடம்.
சரி.
அவர்கள் தான் அதிகமான போராட்டத்தில், விவசாய போராட்டத்தில் டெல்லியில் கலந்துக்கிட்டாங்க. அவர்கள் தான் அங்க இருக்கிற முஸ்லீம்கள்லாம் அடிச்சு ஓட ஓட விரட்டினவங்க.
ஆமாம், ஒரு பெரிய க பதட்டம் உண்டாச்சு அவங்களுக்கும் முஸ்லீம்களுக்கும்.
பதட்டம் அவந்து இப்ப அந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு பின்னால முஸ்லீம்களும் அந்த ராஜபுத்திலிருந்து மாறிய சீக்கியர்களும் ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டாங்க. அவர்கள் ஒன்னானதுக்கு அப்புறம் நாம போய் இவர்களுக்கு எதிர்த்து நம்ம போராடினது எவ்வளவு பெரிய அறிவீனம் என்கின்ற உணர்வு அவங்களுக்கு வந்துச்சு. இப்ப அவர்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுடன் நட்பாயிட்டாங்க. அதனுடைய விளைவு தான் இவ்வளவு பெரிய வாரியர் குரூப்பாக இருக்கக்கூடிய ரஜபுத்திரர்கள் வாழ்க்கையில் முதன்முறையாக லட்சக்கண லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் ஊர்வலமாக பிஜேபிக்காரா உத்தரப்பிரதேசத்தில் போயிருக்கான்.
பிரியங்கா தலைமையில்.
பிரியங்கா தலைமையில் ரோட் ஷோ, ரோட் ஷோங்கிறாங்கல்ல, ரோட் ஷோனா என்னன்னா பிரியங்கா நடத்துனதா ரோட் ஷோ.
ஏ அமித்ஷா அங்கே பண்ணாரு.
அமித்ஷா
அமித்ஷா, மோடி, டி நகர் ரங்கநாதன் தெருவில் பிரதமர் வந்தார்.
எனக்கு தெரிஞ்சு ரங்கநாதன் தெருவிலே வாழ்க்கையிலே இப்படி ஆளே இல்லாம அந்த தெருவு பார்த்ததே இல்லை. மோடி வர்றாரு தெரிஞ்சுன்னு மக்கள்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டான்.
இல்லை இல்லை, போலீஸ் ஒழுங்குபடுத்தியிருக்கு.
போ போலீஸ் ஒழுங்குபடுத்தலாம் வர வேண்டாட்டாங்களா? ஓ, அப்படி எனக்கு தெரியல. ஆனால் இந்த யூனிஃபார்ம் போட்டு இந்த பிள்ளைங்கள்லாம் பொம்பளை பிள்ளைங்க பசங்களாம் இருந்தாங்களா, அவங்கள போலீஸ் கூப்பிட்டு வந்துச்சா? இதை விட ஒரு கேலி கூத்து ஒன்றும் கிடையாது.
கோவையில் நல்லா கொங்கு மண்டலத்தில் நல்லா அவங்களுக்கான பெல்ட் இல்லை, அங்கே நல்லா நடந்ததில்ல. அண்ணாமலை
ஆமாம், பெல்ட்டு, ஷூ, கேன்வாஸ் இதெல்லாம் இருக்கு.
அவங்க தானே சொல்ல, கொங்கு மண்டலம் தானே பாஜக தான் வந்து
அதை தான் சொல்கிறேன். முதல்ல அந்த கட்சியில் இருக்க தலைவர் முதல்ல டெபாசிட் வாங்கிட்டு அப்புறம் பேசுவான். இங்கே ஒருத்தர் பாருங்க, போலிங் தானே நடந்துச்சு, கவுண்டிங் என்ன வள்ளி இல்லை, அதனால என்ன பேட்டி கொடுத்தாரு?
ஒரு லட்சம் ஓட்டு காணாங்க.
ஒரு லட்சம் ஓட்டு காணான்னு இப்போதான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு லட்சம் ஓட்டு காணான்னா ஒரு தேர்தல் நிற்கிறவனுக்கு தேர்தலுக்கு முன்பாகவே அவன் ஓட்டு இருக்கா இல்லையான்னு எல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்கல்ல.
அதுவும் பாஜக ஓட்டு போகிற ஆளாக பார்த்து காணோம்.
ஆமா, அதான் அதான் சொல்றேன். அப்ப பாஜகவில் ஓட்டு போடுறவங்க ஒரு லட்சம் பேர் இருந்திருக்காங்க, ஓட்டு இல்ல. அந்த ஒரு லட்சம் பேருக்குமே அந்த ஓட்டர் ஜாபியால பேர் இருக்கா இல்லைன்னு தெரியல. அவ்வளவு விவரம் அறிவாளிகள். அந்த கட்சியை அதை சென்சஸ் எடுக்கல, அதை வெரிஃபை பண்ணல. அப்படிதானே அதுக்கு அர்த்தம். தோக்க போறது தெரிஞ்சு போச்சு, முன்கூட்டியே அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெண்டை செட் பண்றான் அந்த ஆள்.
ரிசல்ட் வந்தோடனே இதை சொல்லிடலாம், நாங்கள் அன்னைக்கே சொன்னோம்னு சொல்லிடலாம்.
நான் அப்பவே சொன்னோம்ல அப்படின்னு. அதுக்கு தான் அவங்க பண்றாங்க. தோல்வி அவர்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருச்சு. அதே போல வடக்கே நீங்க சொல்றீங்களா, அவங்க அந்த நான் குஜராத்தில் சொன்னேன், உத்தரப்பிரதேச சொல்லிட்டேன், இந்த ரெண்டு மேஜர். மத்திய பிரதேஷ் அதுவும் போன தடவை பெரிய வெற்றி அவர்களுக்கு தந்தது. அங்கே இன்றைக்கு சிட்டிங் எம்பி பிஜேபியில் அவரை வேட்பாளராக போட்டாங்க. வேட்பாளராக போட்டு பத்து நாள் கழிச்சு என்ன விட்டுருங்க, வேற யாராவது போட்டுங்கட்டான். இப்போ மந்திரியா இருக்கிறவன், மத்தியிலும் மாநிலத்தில் ஆட்சி இருக்க கட்சி, அந்த வேட்பாளர் ஏன் ஓடுறான்? அவன் புதியவன் அல்ல, அரசியல்ல மந்திரியா இருக்கிறவன். அங்க இருக்கிற நிலைமையை நீங்க புரிஞ்சுக்கணும். ராஜஸ்தான் ராஜஸ்தான் போன தடவை நூத்துக்கு நூறு அவங்க ஜெயிச்சது. அங்கே ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் நாமினேஷன் ஃபைல் பண்ண போற போது ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் பெரிய ஊர்வலமா போய் நாமினேஷன் பண்றாங்க. இது இந்திய வரலாறுலேயே ஒரு நாமினேஷன் இப்படி ஒரு கூட்டத்தை யாரும் எந்த கட்சியும் பார்த்ததில்லை. பீகார் பீகார் என்னன்னா நிதிஷ்குமார் வந்தோடனே நாங்க தான் பெரிய வெற்றின்னு அவங்க நினைச்சாங்க. அவர்களுக்கு வந்த முதல் அதிர்ச்சி என்பது ஜெயபிரகாஷ் நாராயணன் தான் பீகார்ல அந்த காலத்துல மிக பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டியவர். எமர்ஜென்சி முடிஞ்சோன்னு நடந்த கூட்டம். அதையும் மிஞ்சிய கூட்டம் தேஜஸ்வி யாதவ், லல்லு யாதவுடைய பையன், அவர் நடத்துகிற கூட்டம். அதுதான் முதல் அடி. ஆக அவர்கள் மிக பெரிதாக நம்பிய ஊபி, பெரிதாக நம்பிய மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், குஜராத், பீகார், இதனுடைய நிலைமை அதுதான். ரைட்டு. அவங்களுடைய பயம் எங்க தெரியுதுன்னா, இந்தியாவில் நான் கேட்கல, உலகத்தில் ஜனநாயகம் இருக்கிற எந்த நாட்டிலேயாவது தேர்தல் முதல் தேர்தல் கட்ட தேர்தலுக்கு கடைசி கட்ட தேர்தலுக்கு நடுவில் நாற்பது நாள் பார்த்துருக்கீங்களா?
ம்
இவங்க தானே கொஞ்சம் முன்னால் என்ன சொன்னாங்க, ஒரு நாடு ஒரு தேர்தல். நாங்க மணிப்பூர்ல ரெண்டே ரெண்டு எம்பி சீட்டு தான் இருக்கு, அதுக்கே ஒரு கட்ட தேர்தல் இல்லை. தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கு ஒரே நாள் தேர்தல் வச்சாங்களா, பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிக்கு. நாற்பத்தி ரெண்டு தொகுதி தான் மேற்கு வங்காளம், அங்கேயே ஏழு கட்ட தேர்தல். உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுக்க முடிஞ்சா சொல்லுங்க, நான் எனக்கு தெரியலன்னு தெரிஞ்சு அதை தெரிஞ்சுக்கிறேன்.
இல்லை, தமிழ்நாடு மாதிரியான சூழல் இருக்காதுல்ல, அங்கே ஏதாவது கொஞ்சம் பதட்டமான பூத்துகள் அதிகமாக இருக்கும். தமிழ்நாடு கொஞ்சம் அமைதியாக இருக்கும்.
சரி, மற்ற ஊர்லாம் இப்போ நான் சொல்ற மா ராஜஸ்தானில் உத்தரப்பிரதேசத்தில் ஏழு கட்ட தேர்தல் தானே, அப்போ அங்கே அங்கேயும் அதே தானே நீங்கள் சொல்றது. அப்போ இதுலேருந்து நீங்கள் ஒப்புதல் வாக்குமூலம் என்ன சொல்றீங்கன்னா, எங்கெல்லாம் பிஜேபி பலமாக இருக்கோ அங்கெல்லாம் பதட்டம் இருக்கு, எங்கெல்லாம் பிஜேபி பலவீனமாக இருக்கோ அங்கெல்லாம் அமைதியாக இருக்கு. அதானே பொருள். அவங்க செயல்பாடுகள் அவங்க புரிஞ்சுக்கிறதா, நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. ஆக இவர்கள் ஜன ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்றதுக்கு முரணாக நடந்துக்கிறாங்க.
ஒரே மதம் சொல்றாங்க, காலையில் ஒன்று பேசுறாங்க, மத்தியானம் ஒன்று பேசுறாங்க, சாயந்தரம் ஒன்று பேசுறாங்க, மாறி மாறி பேசுறாங்க. மோடியினுடைய வாழ்க்கையிலேயே ஒரே நாள்ல ஒரே கருத்தை மூன்று நாலு முறை மாத்தி மாத்தி பேசுறது நேற்று தான். இது ஏன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கேரளா தேர்தல் முடிஞ்ச உடனே அதற்கப்புறம் அவங்ககிட்ட ஐபி இருக்கு, அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய பலமாக விட்டது உண்மையை தெரிஞ்சுக்க முடியும். அது வந்த உடனேயே அவருக்கு ஏற்பட்ட பயம், பதட்டம், பலவீனம், அதனால் ஏற்பட்ட ஆத்திரம், கோபம் அவங்கள வார்த்தைகளை தடுமாற வைக்கிறது. அதனால தான் கண்டபடி உளர ஆரம்பிக்கிறாங்க. அவர் போய் தாலி பொண்டாட்டி பொம்பளை பொம்பளைங்க அது ஒன்று சொல்றாரு பாருங்க, இஸ்லாமிய சகோதரிகள் முத்தலாக் சட்டத்தினால பல பேர் பாதிக்கப்பட்டாங்க, அவர்களை காப்பாற்றியது நான் தான்ங்கிறார். நான் நேரடியாக கேட்கிறேன், நான் ஒன்றும் மறைச்செல்லாம் பேச விரும்பல. யசோதா பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழிஞ்சு போனதுக்கு முத்தலாக் சட்டம் காரணமா? யசோதா பெண்ணு ஒரு அம்மா குஜராத்தில் இருக்குல்ல, அந்த அம்மா கல்யாணம் ஆச்சு இல்ல, கல்யாணம் ஆகி இன்னைக்கு அநியாயமா அனாதை மாதிரி நிக்குது இல்ல,
இல்லை, பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்காமே அவங்களுக்கு.
போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. தாலி கட்டினவன் எங்கேருந்து கேட்கிறேன்னா சொல்றதா தானே, தாலி கட்டினவன் இருந்து காப்பாத்துறதா முத்தலாக் சட்டத்தை காப்பாத்துறேங்கிறேன். அந்த முத்தலாக் சட்டமா யசோதா பெண்ணை தெருவில் விட்டுச்சு. இதை பற்றி பேசுவதற்கு பிஜேபியில் இருக்க யாருக்கு என்ன யோகிதை இருக்கு?
அவர் இஸ்லாமிய பெண்களின் பாதுகாப்பு குறித்து தானே பேசுகிறார்.
ஓ, இந்து பெண்களுக்கு பாதுகாப்பு வேணாமா? அது எனக்கு தெரியலைங்க, எனக்கு அந்த விவரம் தெரியல.
அவர் அந்த வாக்குறுதி தானே கொடுக்குறாரு.
ஆஹோ,
முஸ்லீம் ஆம்பளைங்களாம் உங்களை கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி ஏமாத்திடுறான், நான் இருக்கேன், இனி உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது, நான் உங்களை பாதுகாக்கிறேன்.
நான் ஏமாத்துறத நான் மட்டும்தான் ஏமாத்தணும், வேற யாரும் ஏமாத்தக்கூடாது. நீங்க உங்க பொண்டாட்டி பிள்ளைகளோட ஒழுங்கா குடும்பம் நடத்தி அவங்களை கௌரவமா காப்பாத்திட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணுங்க. நான் தான் திருடி பிறரை நம்ப மாட்டாங்கிற மாதிரி நீ கல்யாணம் பண்ணிட்டு உன் பொண்டாட்டி கூட வாழலைன்னா அப்புறம் எனக்கு வாரிசு அரசியல் இல்லைங்கிற. வாரிசு எப்போ வரும்? பொண்டாட்டி கூட ஒழுங்கா குடும்பம் நடத்தினாதான் வாரிசு வரும். குடும்பமே நடத்தலைன்னா எப்படி வருது? அதற்கான உண்மையான கிரெடிட்னா யசோதா பெண்ணுக்கு தான் கொடுக்கணும். தன்னுடைய கணவன் தன்னோடு வாழவில்லை என்றாலும் தன்னுடைய வாழ்க்கையின் பெரும்பகுதியை நேர்மையாகவும் நாணயமாகவும் கற்போடும் அவர் வாழ்கிறார் என்பதால் தான் அவர் குழந்தை இல்லை. அதனால இவருக்கு குழந்தை இல்லை என்பது அவருடைய மனைவி யசோதாமனுடைய நேர்மையும் கற்பு தன்மையும் தான் காரணம். இதை புரிஞ்சுக்கிட்டாக்க நாட்டு மக்கள் தெளிவாயிருவாங்க. புரியலன்னா குழப்பம் தான் இருக்கும்.
இல்லை, இது அவங்க குடும்ப பிரச்சனை. யசோதா பெண் கம்ப்ளைண்ட் பண்ணலையே, அவரை பாதுகா அவங்க வந்து அவங்கள பாதுகாப்போட தானே வச்சிருக்காரு.
கம் நான் என்ன சொல்றேன், கம்ப்ளைண்ட் பண்ணலைங்கிறது அப்புறம், அதை சொல்ற யோகிதை உங்களுக்கு ஏதுன்னு கேட்கிறேன். தாலி கட்டுறது என்ன? தாலி எப்போ கட்டுறேன்னா இறுதி மூச்சு அடங்குகிற வரை உனக்கு நான் துணை இருப்பேன் என்பதுதான் தாலி கட்டுறது. இந்து மதத்துல தானே தாலி கட்டுறது, நீ தானே?
இல்லை, அவர் ஆர்எஸ்எஸ்ல திருமணம், அவங்க திருமணம் செய்து கொள்ளாமல் தேசத்துக்கு உழைப்பு தான் ஆர்எஸ்எஸ் பணின்னு தான் வந்துட்டாருன்னு தானே சொல்றாங்க.
யாரு?
சின்ன வயசுலேயே ஆர்எஸ்எஸ்ல ஈடுபட்டு வந்துட்டார்.
இல்ல, நான் என்ன சொல்றேன், ஒரு கல்யாணம் ஆச்சா இல்லையா? நீங்க தானே சொன்னீங்க இப்ப யசோதா பாதுகாப்பு போட்டிருக்கணும். எதுக்காக போட்டிருக்காங்க கொஞ்சம் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். எதுக்காக பாதுகாப்பு போட்டிருக்காங்க?
இல்லை, அவர் தேச பணிக்காக வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்க ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ல இருந்ததுனால தேசம் தேசம்னு அவர் இருந்ததுனால.
யாரு? இல்ல, நான் என்ன சொல்றேன், அப்ப ஆர்எஸ்எஸ் இருக்க மற்றவனுக்கெல்லாம் தேசம் இல்லையா? இவர் ஒருத்தர் தான் தேசம் வந்தாரா? இவர் தேசம் வந்தோடனே கங்கனா ரணவத்துக்கெல்லாம் போய் எம்பி சீட்டு கொடுக்க முடியுது, ஏன் யசோதா பெண்ணு கொடுக்கட்டும்?
யசோதா பெண்ணு கொடுத்தா நானே கூட ஆதரிச்சு ஓட்டு போடுவேன். இவ்வளவு நேர்மையாக ஒரு பெண்மணி இந்த நாட்டுடைய மண் மண்ணையும் மானத்தையும் காப்பாத்துகிற ஒரு பெண்மணியை ஆதரிக்கிற கடமைன்னு சொல்லுவேன். அது எதுவுமே பேசுவது மானம் இடை பேணுவது காமம் கூசுவதை மானிடைத்தான் சீச்சி நன்று உனது கொற்றம்னு ராமாயணத்துல கும்பாரண சொல்ற மாதிரி ஒரு வசனத்தை சொல்லுவார் கம்பன். அந்த வசனம் அப்படியே இந்த நாட்டுடைய பிரதமருக்கும் ஆர் எஸ் எஸ் காரங்க அத்தனை பேருக்கும் பொருந்தும்.
இல்லை, கங்கனா ரணாவத் தொடர்ச்சியான ஒரு பாரதிய ஜனதா இந்துத்துவ ஆதரவாளர். அவர் தொடர்ச்சியாக பாஜகவை ஆதரிக்கிறார், இந்துத்துவ ஆதரவாளராக இருக்கிறார்.
எவ்வளவு நாளா? ஓ, நீங்க மேக்கப் மேன் மாதிரி எல்லாம் பேசுறீங்க. அவர் படத்துல பாதி இடத்துல உடம்புல உடை இருக்கா இல்லையான்னு தெரியாம டான்ஸ் ஆடுறதான் ஆர்எஸ்எஸ். இந்த மண்ணின் மானம், மரியாதை, கௌரவம், பண்பாடும் கலாச்சாரமா?
அதனுடைய ப்ரொஃபஷன்.
இந்த மண்ணுடைய பெருமை எதுல இருக்கு? பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன?
இல்லை இல்லை அவங்க பாஜக இருக்கிறாங்க. இந்திய நாட்டின் குடிமகன் நான் பாஜகவை ஆதரிக்கிறேன், பாஜக கருத்தை
ஆமா ஆமா, குடி குடி குடிமகன் வேணா சொல்லலாம். அதை இந்த மண்ணினுடைய பெருமை, பண்பாடு, கலாச்சாரம், பழம்பெருமைன்னு பேசுறீங்கல்ல, அதுக்கு இது சரியான்னு நான் கேட்கிறேன்.
எத்தனையோ நடிகர் நடிகர்கள் பாஜகவை ஆதரிக்கிறாங்களே, இவங்க ஒருத்தர் மட்டும் இல்லையே.
ஆதரிக்கிறது இல்லைங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த கட்சியில ஆளே பண்பாடு உள்ள ஆளுகள் இல்லையா, அவரை போய் கூப்பிட்டு ஏன் நீங்க தேர்தலில் போட்டி போட வைக்கணும்? அப்ப இந்த அந்த கட்சியுடைய பண்பாடு, அந்த கட்சியுடைய கலாச்சாரம் இதுவான்னு கேட்கிறேன்.
இல்லை, இதுக்கு பிரதமர் பாஜக காரங்க தான் பதில் சொல்லணும். அவங்கள்ட்ட கேட்டாலும் அவங்க தான் பதில் சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பதில் இருக்கும்.
பயங்கரம் நிச்சயமா கேளுங்க, கேட்டு சொல்லுங்க. ஏன்னா நானும் ரொம்ப குழம்பி போயிருக்கேன். அதுல நியாயம் இருந்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்காக தான் கேட்கிறேன்.
இப்போ பாரதிய ஜனதா எடுத்திருக்கக்கூடிய இந்த யுக்தியை எப்படி பார்க்குறீங்க?
என்ன
ஆடாம ஜெயிச்சோம் போட்டியிறதுக்கு முன்னாடி நீங்கள் அறம், எத்திக்ஸு, லீகல், சட்டம், மனசாட்சி இதன்படி நீங்கள் பேசி இருந்த இதுக்கு பதில் சொன்னீங்க. யதார்த்தத்தில் இன்னைக்கு இந்த அடுத்த டெக்னிக் போயிட்டாங்களா? ஜெயிச்சதுக்கப்புறம் எம்எல்ஏ வாங்கின காலம்லாம் முடிஞ்சு போய் நாங்கள் இப்போ வேட்பாளராக இருக்கும்போதே முடிக்கிற மாதிரி கான்செப்ட் வந்துட்டாங்களான்றதுல, ஏன்னா அதை கொண்டாடுறாங்க பிஜேபியினர்.
நான் முன்னாலேயே சொல்லிட்டேன், ஜனநாயகத்தின் பெயரால் ஒரு சர்வாதிகாரம் நடக்குது. இது எப்படின்னா கொண்டாடுறாங்கன்னா, புருஷன் வெளிநாட்டுக்கு போய் அஞ்சு வருஷம் கழிச்சு இங்கே பிள்ளை பத்துக்கிட்டவ எனக்கு குழந்தை பிறந்துட்டு கொண்டாடுறதுக்கும் இதுக்கு வித்தியாசம் இல்லை. நான் முன்னாலே சொன்னதுதான். ப்ரப்போஸ் பண்ணவன் வழிமொழிஞ்சவனும் என் கையெழுத்து இல்லைன்னு சொல்றான்னு சொல்றீங்க. அவன் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. எலெக்ஷன் ஆஃபீஸர் முன்னால தானே அவன் கையெழுத்து போட்டிருப்பான், அப்புறம் எப்படி அவன் இல்லைன்னு சொல்ல முடியும்? அப்போ எலெக்ஷன் ஆஃபீஸர் அந்த அதிகாரத்தை விட்டு நீக்கிட்டீங்களா? வேலையை எடுத்துட்டீங்களா? வேலையை எடுத்தாதானே நியாயம். அதனால அடிப்படையே தவறு. ஜனநாயக நெறிமுறைகளை வழிமுறைகளை தெரியாதவர்கள் வேணுமானா ஒத்துக்குவாங்க, தெரிஞ்சவர்கள் இது அதிகார அத்துமீறல்.
இல்லை, அப்போ சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும்ல அந்த தேர்தல் அலுவலர் மீது எப்படிப்பா பண்ணேன்னு சட்ட.
அதைத்தாங்க நான் கேட்கிறேன். சட்ட ரீதியாக நடக்க அரசாங்கம் தான் எடுக்க முடியும், நீங்களும் நானும் எடுக்க முடியுமா? ஏன் எடுக்கலன்னு கேட்கிறேன். அப்ப எடுக்கலைன்னு சொல்லும் போதே இவருடைய ஆசையை அவன் தீர்த்து வச்சிருக்கான்னு அர்த்தம். அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை.
அப்போ அந்த மாதிரியான சூழல் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரியான பேச்சுக்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் போய்கிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் தேர்தல் ஆணையமும் பாஜகவின் கைப்பாவைங்கிற விமர்சனம் தொடர்ச்சியாக வருது. இப்போ மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் இப்போ வரப்போகிற தேர்தல் பிரச்சார வடிவங்கள் எல்லாத்துலேயும் அவங்க இந்த மாதிரியான மெத்தட் தான் எடுக்க போகிறாங்களா? ஏன்னா தமிழ்நாட்டு பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு, இனி வட இந்தியாவில் ஃபுல்லாக இதானா ஆன்டி முஸ்லீம் தான்.
அப்படி இல்லையே, அதுவும் இல்லையே. அப்ப நீங்க இந்த உலகத்தில் இல்லை, இப்பதான் புதுசா நம்ம கோமாவிலேருந்து வந்திருக்கீங்க போல் இருக்கு. நேற்று காலையில பேசுனதுக்கு மத்தியானமே மாறிட்டார் அவரு.
ம்
நீங்க முதல்ல சொன்னீங்கல்ல, இஸ்லாமிய சகோதரிகளை பாதுகாக்கிற முத்தங்களாக்குனது, அது மத்தியானம் பேசினது. காலையில பேசினது என்ன? உங்க வீட்டு தங்கம் தான் தாலியெல்லாம் பிடுங்கி இஸ்லாமிய பெண்களுக்கு கொடுத்துருவாங்க காங்கிரஸ்னு. ஆக அவங்களுடைய தடுமாற்றம் நிலை தடுமாறி போய் என்ன பேசுறதுன்னு தெரியாம உளர ஆரம்பிச்சதுக்கு காரணமே அவர்களுக்கு நான் முன்னாலே சொன்னதை போல அச்சம், பயம், நாணம், கூச்சம் எல்லாம் வந்து அதனால் ஏற்பட்ட ஆத்திரம், கோபத்துல ஏதேதோ உளர்றாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, பதட்டத்துல உளர்றாங்க, நிலை தடுமாறி பேசுறாங்க. அதிலிருந்து தெரிகிறது நம்ம ஊர்ல மட்டுமில்ல வடக்கேயே அவங்க பலவீனம் ஆயிட்டாங்க.
டோட்டலாக இனி அந்த விஷயங்கள்லாம்.
ஆமா,
ஆனால் இன்னொரு விஷயம் வந்து வலதுசாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி தான் ஹர்திக் பட்டேல் ஒரு போராட்டம் பண்ணார். ஹர்திக் பட்டேல் வந்து பட்டேல் சமுதாயம், குஜராத் மக்கள் படிதார் சமுதாயமாக, படிதார் படிதை பட்டேல், அவ்வளோதான் மோடி முடிஞ்சிட்டாரு அப்படின்னீங்க, குஜராத்லேயே முடிஞ்சுன்னீங்க. ஆனால் கடைசியில் அவர் எங்களோட தான் நெருக்கமாக இருக்கிறாரு. ஜாட் சமுதாய மக்கள் போராட்டம் அது இது அவ்வளவுதான், ஊபியிலேயே காலி நீங்கள். ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் மீது இந்த பாஜக மீது இந்த காங்கிரஸ்காரங்களாம் ஜாட் மக்களுக்கு எதிராக அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பார்த்தாங்க. அதுவும் நடக்கலை. அப்பயும் நாங்கள் ஊபியில் ஸ்ட்ராங்காக தான் இருந்தோம். ஸோ சும்மா இருந்தீங்க அந்த ஜாட் மக்களையும் படேல் மக்களையும் இப்படி தூண்டி விட்டு பார்த்தீங்க, அது எதுவுமே நடக்கலை. எல்லாரும் அந்த இந்துக்களுங்கிற உணர்வில் எங்கள் பக்கம் தான் நின்னாங்கன்னாங்க. இப்போ இந்த ராஜ்பூத் போராட்டமும் அந்த மாதிரி போயிருமா? அவங்க வலதுசாரிகளுடைய இதை எப்படி பார்க்குறீங்க?
இது நேரடி எதை சொன்னா விட மற்ற வேற சொன்னாதான் புரியும். பக்கத்தில் சிலோன், அங்கே பிரச்சனையே சிங்களர்கள் தமிழர்கள். இங்கே எப்படி இந்து முஸ்லீமோ அது போல இங்கே சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு எதிராக பெரும்பான்மை இந்துக்களை வைத்துக்கொண்டு இவங்க விளையாடுறது போல அங்கே இருக்கிற ராஜபக்சே சிறுபான்மை தமிழர்களுக்கு எதிராக சிங்களர்கள் தூண்டிட்டு பண்ணாங்க. சிங்களர் பூரா ஆதரிச்சாங்கல்ல, மறுக்கவே இல்லை. யார் ஆதரித்தார்களோ அதே சிங்களர்கள்லாம் அன்னைக்கு அந்த ராஜபக்சே தூக்கி போட்டு மிதிக்கிறான். ராஜபக்சே குடும்பத்தையே எங்க இருக்குன்னு தெரியல.
வீட்டை கொளுத்திட்டானே.
அதையும் நீங்க தான் சொல்றீங்க, இதையும் நீங்க சொல்றீங்க. அந்த நிலைமை இங்கே வரப்போகுதுங்கிறேன் நான்.
ஏன்னா தம்மால ஒரு கொளுத்தலை, சிங்களர் தான் கொளுத்துறான், தமிழர்
அதைத்தான் சொல்றேன். இன்னும் கொஞ்ச நாள்ல முஸ்லீம்கள் இவர்கள் ஒன்றும் பண்ண போறதில்ல, இந்துக்கள் தான் தெரு தெருக்கு உதைக்க போறான்.
இந்துக்கள் தான், சத்திரியர்.
நிச்சயமா. சத்திரிய இல்ல, சொங்கியா இருக்க கூட அயோக்கிய பயல்களா எங்க வாழ்க்கை மட்டும் இல்லாம எதிர்கால சந்ததியுடைய வாழ்க்கையை வீணாக்கிட்டீங்களா? நாட்டுடைய பொருளாதாரமே சீரழிஞ்சு போச்சு. நீங்க எதுக்குடா வரி போடல? நான் உங்களை பார்த்து கேட்கறேன், சாதாரணமாக எளிமையாக கேட்குறேங்க. காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல பல் விளக்குறீங்களா? அதில் பேஸ்ட் போடுறீங்க, அது மூலமாக வரி கட்டுறீங்களா?
ஆமாம்,
குளிச்சிடுறீங்க, போடுறீங்க.
சோப்.
அதுக்கப்புறம் சோப் போடுறீங்க, சோப்பில் வரி கட்டுறீங்க. ஷேவ் பண்ணுறீங்க, பிளேடில் வரி கட்டுறீங்க. இப்படி பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு வந்து ராத்திரி டீ குடிச்சிங்கன்னா அதில் சர்க்கரையில் வரி இருக்குது, டீ தூளில் வரி இருக்குது. இப்படி இவங்க வரி போடாதே கிடையாது. ஒரு காலத்தில் அடிமை இந்தியாவில் உப்புக்கு வரி போட்டானே நாடே கொதிச்சு எழுந்துச்சு. இவன் போடாத வரியே இல்லையே. அதை விட உங்களுக்கு உங்கள் குழந்தைங்க இருக்காங்கல்ல, ஸ்கூலில் படிக்கிறாங்களா, அவங்க வாங்குறாங்களா பால் பாயிண்ட் பேனா, அதுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி உங்களுக்கு தெரியுமா? பன்னெண்டு பெர்சன்ட். அவங்க வாங்குறாங்களா நோட்டு புஸ்தகம், அந்த நோட்டுக்கு ஜிஎஸ்டி எட்டு பெர்சன்ட்.
ஆனால் ரொம்ப ஏழைகள் பயன்படுத்துகிற வைரம் இருக்குல்ல, அதுக்கு மூணு பெர்சன்ட்.
பெண்கள் அடிப்படை தேவையான நாப்கினுக்கு ஜிஎஸ்டி ஏகப்பட்ட வரி போட்டு அதை கேள்வி கேட்டாலாம் சண்டைக்கு வர்றாங்க பிஜேபிக்காரங்க.
இதை உங்க வாயில சொல்ல வைக்கிறது தான் இதெல்லாம் சொல்லி அதை மட்டும் நிறுத்தினேன். நாப்கினுக்கே ஜிஎஸ்டி போடுற இந்த கேடு கட்டவங்க வந்து நாட்டை காப்பாற்ற போறத போறேன்னு சொல்றதை நம்பினான்னா அவனை மியூசியத்துல தான் வைக்கணும்.
இல்லை, எவ்வளோ அடிப்படையான விஷயம், அதை வேற தவிர்க்க முடியாத ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய வரி.
அதைத்தான் சொல்றேன். ஆமா, இல்ல அது இல்லைங்க, இவங்க வரி போடாதே இல்லைன்ட்டனா எதுக்கு வரி போடல சொல்லுங்க.
அப்போ ஏழை பெண்கள் என்ன பண்ணுவாங்க?
இன்னும் ஒண்ணு, பொண்டாட்டியை பார்த்து சிரிக்கிறதுக்கே வரி போடல, மீதி எல்லாத்துக்கும் போட்டானுங்க. கொஞ்சம் நாகரிகமா நான் சொல்றேன், அவங்க எதுக்கு வரி போடலன்னு மட்டும் சொல்லுங்க. இந்த நான் நான் கேட்குறேன், பிரதமருக்கு சம்பளமே அஞ்சு லட்சம் ரூபா, சரியா? அவர் போடுற சட்டை பத்து லட்சம் ரூபா, அவர் போடுற கூலிங் கிளாஸ் ஒன்றரை லட்சம் ரூபா, வைக்கிற பேனாவே ஒரு லட்சம் ரூபா அப்படின்றான். இந்த மாதிரி நான் செல்போன் நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கிறேன், அவர் அதே ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வச்சிருக்கிறான். இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? இவர் கேட்டால் ஏழை தாயின் பிள்ளை. அவர் இன்னொன்று சொன்னார் பாருங்க, டாடா டாடா முஸ்லீம்கள்லாம் புள்ள பக்கிறதுக்கே வாழ்றாங்களாம்.
அதிகம் பிள்ளை பெற்றுக்கிறாங்க.
ஆமா,
இந்துக்களே உங்கள் சொத்துக்களை எடுத்து ராகுல் காந்தி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாரு.
அப்படி நான் கேட்கும்போது நான் சொன்னேன், அவருக்கு அவங்க அப்பா மேல எவ்வளவு கோபம் இருக்குன்னு இப்போதான் தெரியுது. இவங்களை சொல்ற மாதிரி அவங்க அப்பா அம்மாவை திட்டுறாருன்னு. இது என்ன சார் புதுசா சொல்றீங்க? நான் பக்கத்துல இருந்தவன். ஒன்றும் இல்லடா, அவங்க அப்பா அம்மாவுக்கு இப்போ எங்க எங்கள் சித்தப்பாவுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் ஒரு பையன், எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் நாலு பையனுங்க ஒரு பொண்ணு, எங்கள் பெரியப்பாவுக்கு அதை விட ஆறு பிள்ளைங்க, இப்படி இருந்துச்சு. இப்போ இவங்க வீட்டில் அது மாதிரி நாலு பையனுங்க ரெண்டு பொண்ணு, இப்போ ஆறுங்கிறது அதிக பிள்ளைகளா இல்லையா? இதைத்தான் மறைமுகமாக அந்த ஆளு எவ்வளோ பெரிய கில்லாடி பாருங்க. அவங்க அப்பா அம்மாவை திட்டுறதோட எவ்வளவு டெக்னிக்காக திட்டுறாரு பாருங்க. அதிக பிள்ளைகள் பெற்ற எல்லாருக்கும் தான் அது பொருந்தும், அது அவங்க அப்பா அம்மாவுக்கும் பொருந்தும்ல. ஆனால் அவருக்கு ஒன்று என்ன புரியலன்னா, இவ்வளவு பெரிய தேசத்துடைய பிரதமராக இருக்கிறவருக்கு அடிப்படை அறிவில்லாமல் பேசுகிறார். பொருளாதாரத்தில் பொருளாதாரம் படிச்சவனுக்கு புரியும், எங்கு வறுமையும் ஏழ்மையும் இருக்கிறதோ அங்கு அந்த குடும்பத்தில் குழந்தைகள் அதிகம் இருக்கும். டாடா வீட்டில் அதிக குழந்தை இருக்கா?
ம்
பிர்லா வீட்டில் அதிக குழந்தைகள் இருக்கா? அதானி வீட்டில் அதிக குழந்தைகள் இருக்கா? இல்லை இல்லை, அங்கல்ல. நீங்க இன்னமும் அது நேரடியாக புரிஞ்சுக்கல. வசதி படைத்தவர்களுக்கு அவனுக்கு கான்சன்ட்ரேஷன் பல வகையில் அவனுக்கு டைவர்ட் பண்றதுக்கு வழி இருக்கு, பொழுதுபோக்குக்கான வழிவசைகள் இருக்கு.
ம்
ஏழ்மையில் உணர்வனுக்கு உழைப்பு, அதை விட்டால் அவனுக்கு வேற வழியே கிடையாது. மனைவியோடு அவன் நேரத்தை கழிப்பது ஒன்றை தவிர அவனுக்கு ஒரு அவுட்லெட் இல்லை. இதற்காக அதிக குழந்தை இருக்கிறவர்கள் மீது நமக்கு அனுதாபம் வந்தால்தான் நீங்கள் மனிதன். அவனுடைய ஏழ்மை அதிலிருந்து தெரியுது. எங்க ஊர்ல நான் சின்ன வயசுல இருக்கும்போது ரட்னா சாரின்னு சொல்லுவாங்க. காலையில எந்திரிச்சு அந்த தச்சு இதை எடுத்தாருன்னா சாயந்தரம்னா வேலை பண்ணிட்டு இருப்பாரு. அவருக்கு எட்டு பிள்ளைங்களோ ஒன்பது பிள்ளைங்களோ.
எப்படிறானா வேற ஒன்றும் அப்ப எனக்கு புரியல, இப்பதான் புரியுது.
அவருக்கு வேற வழியே இல்லையே, வேற
வேற அவுட்லெட்டே இல்லை. இதற்காக நாம் வருத்தப்படணும், அனுதாபப்படணுமே ஒழிய அதை கொச்சைப்படுத்துவதை போல கேவலப்படுத்துவதை போல போனா உனக்கு புள்ளை இல்லைங்கிறதுக்கு நாங்களா பொறுப்பு?
அவர் ஃபாரின் போயிட்டு வர முடியுமா? அவர்
நான் முன்னாலே சொன்ன மாதிரி யசோதாபென் கற்போட இருக்கிறனால உனக்கு புள்ளை இல்லை. நீ குடும்பம் நடத்தாததுக்கு நாங்க பொறுப்பா? நாங்க எப்படி பொறுப்பாக முடியும்? குடும்பம் நடத்துகிற எல்லாருக்கும் பிள்ளைங்க இருக்கும். உங்க அப்பா உங்க அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் பிள்ளைங்க இல்லையா? உங்க அக்கா தங்கச்சிக்கெல்லாம் பிள்ளை இல்லையா? உங்க மாமா மச்சானுக்கெல்லாம் பிள்ளை இல்லையா? எல்லாருக்கும் இருக்குல்ல. இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டியது, நீ ஒழுங்கான குடும்ப வாழ்க்கை நடத்தல, உனக்கு பிள்ளை இல்லை. குடும்ப வாழ்க்கையே நடத்தாத உங்க கட்சியில் இருக்க பல பெண்களுக்கு பிள்ளைகள் இருக்கு. அவங்க புருஷன்களே அவங்களெல்லாம் எப்படி கேவலமா பேசுறாங்கன்னு தெரியும். இதுக்காக நீங்க உடனே பரவல பிரபாகரன்னா என்கிட்ட கேட்காதீங்க. அப்ப நான் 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 சொன்னேன்னு ஒரு இதெல்லாம் எனக்கு வேண்டாம். யாருங்க பரவல தெரியுமா உங்களுக்கு? ஆ ரைட், தெரிஞ்ச
ஏன் அவரை அவரை தான் நாட்டுக்கு எல்லாருக்குமே தெரியுமே.
தெரியுமா?
பாஜகவை எதிர்க்கிற எல்லோருக்கும் தெரிந்த முதல் பேர் அவர் தானே.
அப்ப ரைட்டுங்க. அப்ப நல்ல வேலைங்க, நான் தான் புதுசா சொன்னேன்னு அவங்க எதுவும் சொல்லிடக்கூடாதுல்ல. அப்ப அவங்கெல்லாம் இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஒழுங்காக குடும்பம் நடத்துற எல்லாருக்கும் பிள்ளைங்க இருக்கும். ஒழுங்காக குடும்பம் நடத்தாங்க இல்லாமல் இருந்தாக்கா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. இதை நம்ம நரேந்திரர் புரிந்து கொள்ளணும், அவரை ஆதரிக்கிறவர்கள் புரிந்து கொள்ளணும். குடும்ப வாழ்க்கையில் ஒழுங்காக நெறி சார்ந்த வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு வாரிசுகள் இருக்கத்தான் செய்யும். அந்த வாரிசுகள் இருந்தாலும் அவர்கள் நேரடியாக மந்திரியா நேரடியாக எல்லாம் வந்துட முடியாது. ஏன் இவ்வளவு யோக்கியர் சொல்றீங்களே? ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர் எவ்வளவு பவர் மந்திரி, நிதி மந்திரி எவ்வளவு பவர் மந்திரி, அவங்கள தேர்தலை நிக்க வைக்கல? நிம்மியையும் ஜெய்சங்கரையும்
இல்லை, நிர்மலா சீதாராமன் அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க.
என்ன?
தமிழ்நாட்டிலையும் தெலுங்கு ஆந்திராலையும் நிற்கிற மாதிரி இருந்தப்ப எனக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் ஜாதி பார்த்து ஓட்டு போடுவாங்க, அதனால் நான் நிற்கலை. அப்புறம் ரெண்டாவது ஒரு காரணம் சொல்லியிருந்தாங்க, என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை. தேர்தல் ரெண்டு காரணம் அவங்க சொல்லியிருந்தாங்க.
இப்பதான் சரியா சொல்றீங்க. நான் சொல்லலைங்க. இன்னைக்கு உங்க ஆட்சியில காசு இல்லைன்னா தேர்தல் நிக்க முடியாது, அதானே நிதி மந்திரி சொல்லுது. நானும் ஒத்துக்கிறேன். அவ்வளவு கேடுகட்ட அரசியல் இருக்குன்னு அர்த்தம். கோமதி சங்கர் தீட்சிதர் கேள்விப்பட்டீங்களா? எதுக்காக சொல்றேன்னா, ஒரு பிராமணர் அம்பாசமுத்திரம் தொகுதியில அவங்க ஜாதியை சேர்ந்தவர் ரெண்டு பெர்சன்ட் கூட கிடையாது. அந்த தொகுதியில மூணு தடவை எம்எல்ஏ உங்களுக்கு தெரியுமா? சொந்த வீடு கிடையாது. ஏன் ஜீவானந்தம் அவர் பிறந்தது ஒழுகினசேரி, நாகர்கோவில் பக்கத்துல ஒழுகினசேரி அந்த ஊர் பேரு.
சரி, இப்போ நாகர்கோயில். ம்
தாம்பரத்தில் எம்எல்ஏ இருந்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் இருந்தது புறம்போக்கில் இருந்த குடிசையில் தான் இருந்தாரு. அவர் கூட எம்எல்ஏ இருந்தாரு. மாத்து சட்ட வேட்டி கூட கிடையாது. இப்படியெல்லாம் சேவை செய்கிற யாரா இருந்தாலும் ஓட்டு கிடைக்க முடியும், அவங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த நாட்டில் காசு இல்லை அதனால நான் தேர்தல் நிற்கிறேன்னு இந்த நாட்டுடைய நிதியமைச்சர் சொல்வதே அரசியல். தமிழ்நாட்டில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்காங்க, அரசியல் எப்படி கேடுகெட்டு போச்சுங்கிறதுக்கு ஒரு அடையாளம். இதற்காக ஆட்சியாளர்கள் வெட்கப்பட வேண்டுமே ஒழிய இதை சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை அவங்க சொன்னது தமிழ்நாட்டு மக்களை பற்றி. இவங்கெல்லாம் ஜாதி பார்த்து தான் ஓட்டு போடுவாங்களா, ரெட்டியார், கோனார், தேவர், எஸ்சின்னு பார்த்து. அதில் நிர்மலா சீதாராமனுக்கு ஓட்டு கிடைக்காது.
அங்க ஊபியில போய் நிற்க வேண்டியதானே?
அங்கே ஜா அங்கே ஜாதி பார்த்து ஓட்டு போடுவாங்க.
அங்க ஜாதியை பார்க்க மாட்டாங்க. நீங்க தானங்க சொன்னீங்க தமிழ்நாட்டை தான் பார்க்கறாங்கன்னு, அங்க பார்க்க மாட்டாங்கல்ல, அங்க போய் நிற்க வேண்டியதானே?
ரெண்டாவது, காசு இல்லைன்னு சொன்னது அது எவ்வளவு பெரிய கேவலம். காசு இல்லை என்னால தேர்தல் நிற்க முடியாதுன்னா மக்களுடைய வாக்குகளை பெறாமலே நிதி அமைச்சர் என்கிற வலிமையான ஒரு போர்ட்போலியோ வாங்க முடியும்னா எப்படி வாங்குற? நீ என்ன பொருளாதார மேதையா? பொருளாதாரத்தினுடைய அரிசி கூட நிம்மி மாமிக்கு தெரியாதுன்னு சொல்றது நீங்க இல்ல, நான் இல்ல. அவருடைய புருஷன் பரபர பிரபாகரன் தான். உன்னை எப்படி நிதியமைச்சர் ஆக்கினாங்க? அது எப்படி வந்தேன்னு மட்டும் சொல்லுமா? அந்த வழியில நாங்களும் பதவிக்கு வர்றோம். உனக்கு கோயில் கட்டி கூட வைக்கலாம். அதனால மக்களை ஏமாற்றுகின்ற எத்தர்கள், ஏமாற்றுக்காரர்கள் குறுக்கு வழியில் ஆட்சியை பிடித்துக் கொண்டு மக் அதாவது பாரதிதாசன் தான் சொல்லலாம், மக்கள் ஏமாந்த நேரத்தில் ஏற்றம் கொண்டோர் புலிவேஷம் போடுகின்றார் புல்லளவேனும் மதிக்கின்றாரான்னு. அந்த வார்த்தைக்கு பொருளே இவ்வளவு நாள் கழிச்சு இப்பதான் நரேந்திரனுடைய ஆட்சியில தான் எனக்கு பொருள் புரியுது.
கண்டிப்பாக பாரதிய ஜனதாவினுடைய தேர்தல் உத்தி அடுத்த வடிவம் பெறுகிறதா? அதே சமயம் மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்களா? இது இரண்டையும் எப்படி பார்க்கணுங்கிறத ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரராக மட்டும் இல்லாமல் ஓவரால் இந்தியாவினுடைய அரசியல் மனநிலை தெரிந்தவராக, அது மட்டும் இல்லை உங்களுக்கு பொதுவாக தேசிய அரசியல் குறித்த ஒரு பார்வை இருக்கும். தேசிய கட்சியில் இருக்கிறீங்க என்பதையும் தாண்டி வட்டார அரசியலிருந்து உங்களுக்கு வட இந்திய அரசியல் வரையும் பல்வேறு அனுபவங்கள் உங்களுக்கு எல்லாமே உண்டு. அது எல்லாவற்றையும் பார்க்கும்போது உங்களுடைய பார்வையிலிருந்து வட இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் பாஜக எதிர்ப்பு இருக்கிறதுங்கிறத ஆதாரங்களுடன் தரவுகளுடன் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.